வணக்கம். நமது ஜோதிட அமைப்பில் நட்சத்திரங்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பிறந்த சரியான நேரம் மற்றும் இடத்தை வைத்து வானத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரக் கூட்டத்தில் இருந்தார் என்பதை கணக்கிட்டு அதைத்தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கிறோம். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட குணநலன்கள், சிந்தனை போக்கு மற்றும் வாழ்க்கை பாதை என பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு மையப்புள்ளியாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளன. உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல் மிக்கவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தினர் விடாமுயற்சி, கலை ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இந்த நட்சத்திரங்களின் பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவரின் அடிப்படை சுபாவம், விருப்பு வெறுப்புகள் மற்றும் எதிர்கால போக்குகள் பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடியும். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு காரணி. மணமக்களின் நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிப் போகின்றன என்பதைப் பொறுத்து அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இதைத் தவிர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை உண்டு. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாரோ அந்த நட்சத்திரத்திற்குரிய திசைதான் நம்முடைய வாழ்வியல் ஆரம்ப திசையாக வரும். உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஆரம்ப திசையாக வரும். இந்த திசைகள் நம் வாழ்வியல் பல முக்கிய நிகழ்வுகளை, ஏற்ற இறக்கங்களை மற்றும் அனுபவங்களை நிர்ணயிக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய தெய்வங்கள், கோவில்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சில வழிமுறைகளும் உள்ளன. நமது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் நம் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கி நன்மைகளை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. எனவே நட்சத்திரங்கள் என்பவை வெறும் வானியல் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை நம் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்தையும் பாதிக்கும் ஆழமான ஜோதிடக் குறியீடுகளாகும். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kettai natchathiram இல் பிறந்தவர்கள் நல்ல நுண்ணறிவையும் பேச்சுத் திறனையும் பெற்றிருப்பார்கள்.
மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலிகளாக இருப்பார்கள். கட்டுமஸ்தான உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். தான தர்மங்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த காரியமானாலும் சுறுசுறுப்பாக உடனே செய்து முடித்து விடுவார்கள். இவர்களுடைய நட்பு வட்டம் பெரியது. யாரையும் எதிர்பார்க்காமல், யாருடைய துணையும் இல்லாமல் தனது சொந்த முயற்சியால் முன்னேற்றம் காண்பார்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் பின்னர் விவேகியாக மாறும் குணம் கொண்டவர்கள். சண்டை சச்சரவுகளை விரும்ப மாட்டார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். எதிலும் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவார்கள். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுவார்கள். தூய்மையான குணமும் நாசுக்கான பழக்க வழக்கங்களையும் கொண்டவர்கள் என்பதால் மனதில் உள்ளதை யாரிடமும் வெளிப்படுத்தத் தெரியாது. எந்தச் செயலையும் அர்ப்பணிப்போடு செய்து வெற்றி பெறுவார்கள். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். நிறைய புத்தகங்களை படித்து அறிவை வளர்த்துக் கொள்வார்கள். தாங்கள் பெற்ற கல்வியை வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு உதவும் வகையில் பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலர் கதாசிரியர்களாகவும், பத்திரிகை நிருபர்களாகவும், மனோதத்துவ நிபுணர்களாகவும், நடிகர் நடிகைகளாகவும், கட்டிட காண்டிராக்டர்களாகவும், அழகு கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர், எல் ஐ சி, அரசு வங்கி, தனியார் நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். தனக்கென ஒரு புதிய ராஜாங்கத்தையே அமைத்துக் கொள்வார்கள். தொழில் போட்டிகளை சமாளித்து முன்னேற்றம் காண்பார்கள். நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அரசாங்க பணி, கப்பல், நீர் போக்குவரத்து, வன பாதுகாப்பு அதிகாரி, இராணுவம், பேரிடர் நிர்வாகம், தொலை தொடர்பு, ஸ்பேஸ் சிஸ்டம் தொடர்பான வேலை, அறுவை சிகிச்சை நிபுணர் போன்ற பணிகளிலும் துறைகளிலும் ஜொலிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளரும் யோகம் உடையவர்கள். முன்கோபியாக இருந்தாலும் மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையையும் கொண்டவர்கள். மனைவி, பிள்ளைகளிடையே அதிக பாசமும் அக்கறையும் வைத்திருப்பார்கள். நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடைபெறும் வாய்ப்பு அமையும். இருப்பதை வைத்து திருப்தியடைவார்கள். பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் நற்குணங்கள் நிறைந்திருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறப்பிலேயே நல்ல ஆரோக்கியத்தை பெற்றிருப்பார்கள். என்றாலும் கூட தோல் விலா எலும்புகளில் வலியும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நட்சத்திர வரிசையில் பதினெட்டாவது நட்சத்திரமாக வருவது kettai natchathiram ஆகும். புதனுக்குரிய நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வரும் கேட்டை.
விருச்சிக ராசியைச் சார்ந்தது. இதன் அதிபதி செவ்வாய். இந்த நட்சத்திரக்காரர்கள் மன தைரியமிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் முன்னாடி நிற்பவர்கள். இயல்பாகவே சிறந்த குணங்களை பெற்றிருப்பார்கள். ஆனால் முன்கோபியாக இருப்பார்கள். அவசரத்தில் வார்த்தைகளை படபடவென்று கொட்டிவிட்டு பின்பு வருத்தப்படுவார்கள். கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் என்ற பழமொழி உண்டு. கோட்டையை ஆள்கிறார்களோ இல்லையோ, கோட்டையில் ஆட்சி செய்பவர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள். எப்போதும் முக மலர்ச்சியுடன் காணப்படுவார்கள். செல்வத்தைச் சேர்ப்பதில் முனைப்பு காட்டுவார்கள். இருந்தாலும் சில சமயங்களில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப கிடைத்தவற்றைக் கொண்டு திருப்திப்பட்டுக் கொள்ளும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் செய்த உதவியை கடைசி வரை மறக்க மாட்டார்கள். இனிய சுபாவமும் அழகிய தோற்றமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். குரு இல்லாமலேயே வில் வித்தையைக் கற்றுக்கொண்ட ஏகலைவன் போல யாருடைய உதவியும் இல்லாமல் சொந்த முயற்சியிலேயே முன்னேறும் குணம் கொண்டவர்கள். தேவேந்திரன் அவதரித்தது இந்த கேட்டை நட்சத்திரத்தில்தான். நுண்ணறிவையும் கல்வியும் பேச்சுத் திறனையும் திறம்பட பெற்றிருப்பார்கள். உறவினர்களால் வஞ்சிக்கப்படுவார்கள். எதிர்காலத்தை உணர்ந்து செயலாற்றுவார்கள். குடும்பத்தினரிடம் பாசத்தை காட்டினாலும் கண்டிப்புடனும் நடந்து கொள்வார்கள். தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கேட்டை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. உழைப்பதற்கு சளைக்க மாட்டார்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள். பிரச்சனைகளை தைரியமாக எதிர்த்து போராடி வெற்றி பெறுவார்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் வல்லவர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். நண்பர்கள் பிரச்சனைகளை முன்னின்று தீர்த்து வைப்பார்கள். மற்றவர்களிடம் சிறந்த அணுகுமுறையை மேற்கொள்வார்கள். இதனால் அவர்களது அன்பையும் ஆதரவையும் பெறுவார்கள். கேட்டை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. ஏழை எளியோர்க்கு உதவும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். குடும்ப பொறுப்பை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு செயலாற்றுவார்கள். நீதியையும் நேர்மையையும் இரு கண்களாக பாவித்து நடப்பார்கள். எந்த விஷயத்தையும் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு முடிவு செய்யாமல் அலசி ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். விளையாட்டில் இருக்கின்ற ஆர்வம் கல்வியில் இருக்காது. எந்த வேலையையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள்.
முன்கோபத்தால் மற்றவர்கள் மனதை அடிக்கடி புண்படுத்திவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்பார்கள். எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். கேட்டை மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சனி. கேட்டையின் மூன்றாம் பாதத்திற்கு நவாம்ச அதிபதியாக விளங்குபவர் கும்பசனி. எப்போதும் அமைதியாக இருப்பார்கள். பொறுமையோடும் நிதானத்துடனும் நடந்து கொள்வார்கள். சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகியிருக்க நினைப்பவர்கள். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். முதுகில் குத்துபவர்களைக் கண்டால் ஒதுக்கிவிடுவார்கள். மற்றவர்களைப் பற்றி புறம் பேசாமல் மனதில் உள்ளவற்றை வெளிப்படையாக பேசும் குணம் படைத்தவர்கள். இயற்கை உணவு விரும்பியாக இருப்பார்கள். கேட்டை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி குரு. ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பவர்களாக இருப்பார்கள். எதையும் கராராக பேசுவார்கள். அன்பும் கனிவும் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களிடம் அன்பும் மரியாதையும் கொண்டவர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் வெளிப்படையாக நடந்து கொள்வார்கள். உடன்பிறப்புகளின் நலனுக்காக பாடுபடுவார்கள். ஆன்மீக அறிஞர்களின் தொடர்பால் மனம் பண்பட்டவர்களாக விளங்குவார்கள். வீடு, வாகனம் என அனைத்து வசதிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களின் நான்கு பாத பரிகாரங்கள். kettai natchathiram முதல் பாத பரிகாரம். விராலிமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ முருகப் பெருமானை வணங்குதல் நலம். kettai natchathiram இரண்டாம் பாத பரிகாரம். திருவேற்காட்டில் வீற்றிருக்கும் கருமாரியம்மனை வணங்குதல் நலம். kettai natchathiram மூன்றாம் பாத பரிகாரம். உறையூரில் அருள் பொழியும் ஸ்ரீ கமலவல்லி நாச்சியார் உடனுரை ஸ்ரீ அழகிய மணவாள பெருமாளை வணங்குதல் நலம். kettai natchathiram நான்காம் பாத பரிகாரம். சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குதல் நலம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில். இது தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் பதிமூன்று கிராம் மீட்டர் தொலைவில் உள்ள பசுபதி கோயில் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து அரை கி மீட்டர் தூரத்தில் கோயில் அமைந்துள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களது ஜாதக தோஷங்கள் நீங்க இங்கு வந்து வழிபடுகின்றனர். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.